ஜனக் டி சில்வா, சோபித்த ராஜகருணா மற்றும் மேனகா விஜயசுந்தர் ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் குறித்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள சில பிரதிவாதிகளின் சரியான முகவரி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை என சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான அரசு சட்டத்தரணி தெரிவித்தார். இதற்கமைய பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற இராணுவ மேஜர் ஜெனரல் கமல் குணரத்ன, முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, டிரான் அலஸ், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜகத் அல்விஸ், முன்னாள் போலீஸ் மாதிபர் சி டி விக்ரமரத்ன, முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த் உலுகேதென்ன ஆகியோரின் சரியான முகவரிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என நீதியரசர்கள் குழாமினால் மனுதாரர் தரப்பிற்கு உத்தரவிடப்பட்டது. அத்துடன் குறித்த முகவரிகளை நகர்த்தல் பத்திரத்தினூடாக எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு முன்னர் தாக்கல் செய்யுமாறு நீதியரசர்கள் குழாம் உத்தரவிட்டது. மனுதாரர்கள் சார்பில் ஆஜராக இருந்த சட்டத்தரணி காமினி பெரேரா முன்வைத்த கோரிக்கைக்கிணங்க மனுவை ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி அன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தேதி நிர்ணயித்து உத்தரவிடப்பட்டது.